அத்தியாயம் 39. மேலும் 4 மாதங்கள் கழிந்த நிலையில் இளந்தளிர் காலை உணவை முடித்துக்கொண்டு வழக்கம் போல பள்ளிக்கு கிளம்பி சென்றவள் முதலில் அம்பலவாணனை சந்தித்துவிட்டு தன் வகுப்பிற்கு செல்ல, குட் மார்னிங் மேம் என்று வகுப்பறையே அதிர்ந்த பிள்ளைகளின் உற்சாக குரல் தளிரையும் தொற்றிக்கொள்ள, happy morning dears, sit down என்றவள் கையிலிருந்த புத்தகங்களை மேஜையில் வைத்துவிட்டு வருகை பதிவேட்டை கையில் எடுத்திருந்தாள். ஆம், தன் வீட்டிற்கு திரும்பிய பின் ஓரளவு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பியிருந்தது இளந்தளிரின் குடும்பம். உதயன் விபத்திற்கு முன் அவள் மீதிருந்த கடுமையான குற்றச்சாட்டுகள் அனைத்தும் சரத்தின் வன்மத்தின் முன் ஓரளவு குறைந்திருந்தது. நல்ல வேளை மற்றவர்களைப் போல அல்லாமல் தளிரோடு பணிபுரிந்த ஆசிரியர்கள் பெரும்பான்மையானோர் இளந்தளிர் மீது முன்பு அவர்கள் கொண்டிருந்த நேசத்தையும் நம்பிக்கையையும் சரத்தின் குற்றச்சாட்டால் இழக்கவில்லை. அவளை அறிந்தவர்கள் யாருமே இந்த ஒரு நிகழ்வை வைத்து அவளை தீர்மானித்து விடவில்லை எனும்போது அவளிடம் பயின்ற குழந்தைகளை பற்றி கேட்கவும் வேண்டுமா என்ன? 4 மாதங்களுக்கு முன் முதன் முதலாக அவள் பள்ளியில் நுழைந்த மறுகணமே தளிரை கண்ட குழந்தைகள் ஆரவாரத்தோடு ஓடி வந்து அவளை அரவணைத்து வரவேற்று அன்று நாள் முழுவதும் முழுக்க தளிரின் வரவை கொண்டாடி தீர்த்தனர். அன்று மட்டுமல்ல, அவள் மீதான குற்றம், அதை தொடர்ந்த பேச்சுக்கள் எதுவுமே என்றுமே குழந்தைகளை பாதிக்கவில்லை. அவள் மீது அவர்கள் கொண்டிருந்த நேசம் எல்லளவும் குறையாது. தினமும் அவளுக்கு மெசேஜ் அனுப்புவது, சிலர் கால் செய்து எப்போ வருவீங்க மேம், கம் சூன் என்று கேட்டுக்கொண்டுதான் இருந்தனர். வைஷு போன்று அவள் மீது பித்தாகி இருக்கும் சில பிள்ளைகள் அவளை பார்த்துவிட வேண்டும் என்று பெற்றோரிடம் அடம் பிடித்து பூட்டியிருந்த அவள் வீட்டிற்கு வந்து திரும்பி போன நிகழ்வுகளும் இத்தனை நாளில் நடந்திருந்தது. பிள்ளைகள் மட்டுமல்ல, உடன் பணிபுரியும் ஆசிரியர்களுமே அவளுக்கு பக்கபலமாகத்தான் இருந்தனர். சீக்கிரம் சரியாகிடும் மேம், பி ஸ்ட்ராங், இதை கடந்து நீங்க ஸ்கூலுக்கு வரும் நாளுக்காக நாங்க காத்திருக்கிறோம் என்றிருந்தனர். என்னதான் சமூக வலைதளம் முழுக்க ஆசிரியர் சமூகத்திற்கே இளந்தளிர் கரும்புள்ளி எனும் அளவிற்கு அவள் ஒழுக்கத்தோடு பணியையும் விமர்சித்திருந்த போதும் ஏனோ சக ஆசிரியர்களால் அவளை தவறாக நினைக்க முடியவில்லை. மீண்டும் அதே பள்ளிக்கு செல்ல வேண்டுமா என்று அவள் யோசனை கூட இத்தனை நடந்த பிறகு மீண்டும் தன்னால் அம்பலவாணன் அவர் குடும்பத்திற்கு அவப்பெயர் தேவையா என்பதால் மட்டுமே. அவரே தளிரை அழைத்து பணிக்கு வர சொல்லிவிட்ட பின்னர் தைரியமாக பள்ளிக்குள் நுழைந்தாள். ஆனால் அன்றைய வரவேற்பு அவளை எதிர்பாராத வகையில் தளிரை திக்குமுக்காட வைத்துவிட்டனர் அவள் பிள்ளைகள். ஒரு கட்டத்தில் கண்ணீர் நிற்காமல் வழிந்தது தளிரின் விழிகளிலிருந்து. தளிர் மட்டுமல்ல, தென்றல் சீதாவும் தங்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பியிருந்தனர். மருத்துவமனையிலிருந்து திரும்பிய அண்ணாமலையிடம் தளிர் குறித்து யாருமே பேசக்கூடாது என்று அம்பலவாணன் கடுமையாக எச்சரித்திருந்தார். ஏற்கனவே பேரன் உயிர் பிழைத்து வந்ததையே அவரிடம் பக்குவமாக சொல்லியிருந்தனர். அப்படியிருந்தும் அதன் தாக்கம் அவரை மீண்டும் சில வாரங்கள் மருத்துவமனையில் வாசம் கொள்ள செய்ததில் இப்போது தளிர் பற்றியோ அவள் வழக்கு பற்றியோ அவர் பார்வைக்கு யாருமே கொண்டு செல்லவில்லை. காலை உணவை முடித்துக் கொண்டு கிளம்பிய உதயாதித்தன்,
உதய்
என்ற அண்ணாமலையின் குரலில் தேங்கி நின்றான்.
ஒரு நிமிஷம், உங்ககிட்ட பேசணும்பா, நேரம் இருக்கா?
என்றார். பின்னே கடந்த 3 மாதங்களாகவே தொழிலை சீர்படுத்தும் முயற்சியில் வேலை அவனை நெருக்கி பிடிக்க நேரம் காலம் பாராமல் ஓடிக்கொண்டிருப்பவன் வீட்டிற்கு வருவதை உறங்குவதற்கு மட்டுமே.
சொல்லுங்க தாத்தா
என்று அவர் அருகே அமர்ந்தான். அம்பலவாணன், அன்னபூர்ணி என்று அனைவரும் அங்கேதான் இருந்தார்கள்.
இது சக்கரவர்த்தியோட பெண், நம்ம வீட்டுக்கு கூட வந்திருக்கு, நீயும் பார்த்திருப்பன்னு நினைக்கிறேன்
என்று ஒரு பெண்ணின் புகைப்படத்தை அவனிடம் கொடுத்தார். அமைதியாக வாங்கிக் கொண்டவன் புகைப்படத்தை பார்க்க அதில் சர்வ லட்சணமும் ஒருங்கே அமைந்திருந்த பெண் அவன் கண்களை கவர்ந்திருந்தாள்.
ஆமா தாத்தா, நம்ம வீட்டு விசேஷத்துல பாத்திருக்கேன், பேசியிருக்கேன். பேர் கவின்மலர் தானே
என்றதில் அனைவர் முகத்திலும் அத்தனை மகிழ்ச்சி. உனக்கு தெரியுமாப்பா, பேர் கூட சரியா சொல்ற என்று அன்னபூர்ணி புன்னகையோடு கேட்க,
தெரியும் பாட்டி, ரொம்ப நல்ல பொண்ணு, வித்தியாசமான அழகான பேர், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. உனக்கு பேசலான்னு இருக்கோம் உதய். ஜோசியரையும் பார்த்தாச்சு. உங்க ரெண்டு பேரோட ஜாதகமும் அவ்வளவு அம்சமா பொருந்தி இருக்கு. அடுத்த மாசம் முகூர்த்த தேதி குறிச்சு கொடுத்திருக்கார். எங்க எல்லாருக்குமே சம்மதம். சக்கரவர்த்தி குடும்பத்துக்கும் இதுல முழு சம்மதம். நாளைக்கே கூட பெண் பார்க்க வர சொல்லிட்டாங்க. நிச்சயத்தை கல்யாணத்துக்கு முந்தின நாள் வச்சுக்கலாம்னு இருக்கோம். நீ என்னப்பா சொல்ற
என்று ஆர்வமாக பேரன் முகத்தை பார்க்க கவின்மலரையே பார்த்திருந்தவன் சில நொடிகளுக்கு பின்,
எல்லாருக்கும் சம்மதமா இருக்கும் பட்சத்துல நான் வேண்டான்னு சொல்ல போறேன். எனக்கும் முழு சம்மதம். பேசி முடிச்சிருங்க தாத்தா
என்றான் அவர் கரங்களை பற்றி கொண்டு புன்னகையோடு. நிஜமாவாப்பா என்று ராஜி முன்னே வந்து வாயெல்லாம் பல்லாக கேட்டிருந்தார். பின்னே அன்று மருத்துவமனையில் உதய் நடந்து கொண்ட விதத்தில் வெகுவாக மிரண்டு போயிருந்தார். அன்று தளிர் பெரிதாக அவனுடன் நெருக்கமோ ஒட்டுதலோ காட்டாததும் மகன் அவளோடு ஒட்டி உறவாடியதையும் கண்டவருக்கு இனி என்னதான் அவர் முயற்சி எடுத்து தளிரை விலக்க நினைத்தாலும் அவன் மகளை விடப்போவதில்லை என்பது உள்ளங்கை நெல்லியாக புரிந்திருந்தது. உதய் அவருக்கு போட்டு காட்டிய படத்தினால் ஜெகாவிடம் அன்று தொடங்கிய புலம்பல் இன்று வரையிலுமே தொடர்ந்திருந்தது. இப்போது மகன் தன் முடிவை மாற்றியதில் ஆச்சரியமும் அதிர்ச்சியும் ஒருங்கே கொண்டிருந்தவருக்கு தன் காதையே நம்ப முடியவில்லை.
ஆதி, நிஜமாவாப்பா சொல்ற? ஆமா ராஜிமா, இதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? நிஜமாதான் சொல்றேன்.
இப்பதான் சந்தோஷமா இருக்கு ஆதி என்று ராஜி நெட்டி முறிக்க,
அப்ப நாளைக்கு பெண் பார்க்க வரோம்னு சொல்லிட்டாப்பா
என்றார் அண்ணாமலை.
சொல்லலாம் தாத்தா, ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. அத பத்தி கவின் மலர் கிட்ட பேசணும். அதுக்கப்புறம் நீங்க சக்கரவர்த்தி அங்கிள் கிட்ட பேசலாம். என்னப்பா பேசணும்? அவங்களுக்கு தான் நடந்து முடிஞ்ச எல்லா விஷயமும் தெரியுமே, புதுசா என்ன பேச போற? அத பத்தி இல்ல தாத்தா, அதுதான் ஊருக்கே தெரியுமே. நான் புதுசா சொல்ல என்ன இருக்கு? நான் பேசணும்னு சொன்னது கல்யாணத்துக்கு அப்புறம் எங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னு மலர்கிட்ட பேசி தீர்மானிச்சுட்டு கல்யாணம் பண்றதுதான் சரியா இருக்கும். அத சொன்னேன்.
என்று சொல்ல ஒருவருக்கும் அவன் பேச்சு புரியவில்லை.
அது ஒண்ணும் இல்ல தாத்தா, நீங்க எனக்காக தேர்ந்தெடுத்த கவின் மலர கண்டிப்பா கல்யாணம் பண்ணிப்பேன். ஆனா அவங்க இந்த வீட்டு மருமகளா இருப்பாங்களே தவிர என்னைக்கும் எனக்கு மனைவியா இருக்க முடியாது
என்று முதலிடியை இறக்க அனைவர் முகத்திலும் மின்சாரம் பாய்ந்த அதிர்வு.
அடுத்து இந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசு தேவை. அதனால கண்டிப்பா மலருக்கு குழந்தை பிறக்கும். ஆனா IVF மூலமா
என்று அடுத்த இடியை இறக்க அம்பலவாணன் தவிர்த்து மற்றவர்களுக்கு அவன் சொன்னது புரியவில்லை.
என்ன பேசுற உதய்
என்று அவர் பதறவும்,
அப்பா பிளீஸ், நான் பேசி முடிச்சிடுறேன். ஐசிபினா என்ன அம்பலா
என்று கண்களை சுருக்கிக் கொண்டு பார்த்த தந்தைக்கு பதிலளிக்கும் முன் அவர் கையை பிடித்துக் கொண்ட உதய்,
செயற்கை முறையில குழந்தை பெத்துக்கிறது தாத்தா. ஏன் உனக்கு என்ன குறை
என்று அவர் பதற,
எனக்கு எந்த குறையும் கிடையாது தாத்தா. ஆனா தளிர் is Innocent, அது கூடிய சீக்கிரத்தில் நிரூபிக்கப்பட்டுடும். அதுக்கப்புறமும் தளிர உங்களால ஏத்துக்க முடியாது. கவின் மலர் தான் இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னு நீங்க பிடிவாதமா இருந்தா இந்த வீட்டுக்கு மருமகளை கூட்டிட்டு வர்றதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல. தாராளமா கவின் மலரை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டோட கௌரவத்தை காப்பாத்துவேன். அதே போல இந்த குடும்பத்துக்கான வாரிசும் கிடைக்கும். ஆனா இயற்கையா இல்லாம செயற்கையான முறையில
என்று சொல்ல அண்ணாமலையின் முகம் கலவரமானது.
என்ன சொல்ற? இதுக்கு என்ன அர்த்தம்? தளிர தவிர வேற யாரும் என்னோட மனைவியாக முடியாது. நான் அவளோட மனசார வாழ்ந்துட்டு இருக்கேன்னு அர்த்தம். அவளோட மட்டுமே ஆத்மார்த்தமா வாழ முடியும்னு அர்த்தம். அவளை தவிர வேற ஒரு பொண்ணுக்கு மனசுலயும் என் ரூம்லயும் இடம் இல்லைன்னு அர்த்தம். அதுவும் நீங்க விரும்பினா மட்டும்தான் தளிர் என்னோட மனைவியாக முடியும். உங்களை மீறி ஒரு நாளும் நான் தளிர கல்யாணம் பண்ண நினைக்க மாட்டேன். நீங்க மனப்பூர்வமா சம்மதிச்சு தாலி எடுத்து கொடுத்து உங்க ஆசீர்வாதத்தோட தான் என்னோட கல்யாணம் நடக்கும். நடந்ததை மறைச்சு நம்ம குடும்பத்தை இந்த நிலைக்கு கொண்டு வந்த அந்த பெண்ணுக்கு இந்த வீட்டுல இடம் இல்ல
என்றார் அண்ணாமலையும் உறுதியான குரலில்.
அப்ப என்னோட முடிவுலையும் மாற்றம் இல்ல.
என்ன பேசுற உதய்? கல்யாணத்துக்கு உண்டான அடிப்படையே ஒதுக்குவேன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? அந்த பெண்ணோட பாவம் நம்ம குடும்பத்தை சும்மா விடாது.
பாட்டி ஒரு நிமிஷம், ஏன் அவசரப்படுறீங்க? இதெல்லாம் அந்த பொண்ணுக்கு சொல்லிட்டு அவ சம்மதிச்சா மட்டும்தான் ஊர் உலகத்துக்காக நம்ம குடும்ப கௌரவத்துக்காக கல்யாணம் பண்ணிப்பேன். அது கூட தாத்தாவோட விருப்பத்தை நிறைவேற்ற மட்டுமே. அப்போ அந்த பொண்ணு கடைசி வர கன்னியாவே காலத்தை கழிக்கணுமா? ஊரெல்லாம் அவளை மலடின்னு சொல்லும். உன்னோட சுயநலத்துக்காக ஒரு பெண்ணோட வாழ்க்கைய அழிப்பியா? அதுதான் சொன்னனே, செயற்கையான முறையில மலருக்கு குழந்தை பிறக்கும், யாரும் மலடின்னு சொல்ல மாட்டாங்க
என்றதில்,
இது என்ன அர்த்தமற்ற பேச்சு உதய்
என்று கொதித்தெழுந்து விட்டார் அம்பலவாணன்.
உதய், அப்பா நீ செழிப்பா வாழ்றதுக்காக கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருக்கார். உனக்கு விருப்பம் இல்லைன்னா அதை நேரடியா சொல்லாம இது என்ன அர்த்தமற்ற பேச்சு?
அர்த்தம் இல்லாம பேசலப்பா. தாத்தா எனக்காக மெனக்கெட்டு நடத்தி வைக்க போற கல்யாணம் எனக்கு விருப்பமில்லாத பெண்ணோட அமையும் பட்சத்துல அது எப்படி அர்த்தமில்லாததா மாறப்போகுதுன்னு அவருக்கு புரிய வைக்கிறேன்.
இதை நான் யாருக்கும் தெரியாம சொல்லாம செய்து பின்னாடி எல்லாரும் கஷ்டப்படுறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறது பெட்டர்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். இதனால உன் வாழ்க்கை மட்டும் இல்ல, அந்த பெண்ணோட வாழ்க்கையும் தானே வீணாகும். நான் இல்லைன்னு சொல்லலையேப்பா. அதனாலதான் என்னோட கண்டிஷனை சொல்லிட்டு அவளுக்கு விருப்பம் இருந்தா மட்டும்தான் கல்யாணம் பண்ண போறேன். நீ சந்தோஷமா வாழ்றதுக்காக கல்யாணம் செய்தா வாழவே மாட்டேன்னு சொல்றது என்ன நியாயம்
என்று அண்ணாமலை உரத்த குரலில் கேட்க,
நான் வாழ மாட்டேன்னு எங்க தாத்தா சொன்னேன். தளிர தவிர வேற யாரையும் என்னால மனைவியா பார்க்க முடியாது, ஆத்மார்த்தமா வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஒருவேளை கவின் மலருக்கு விருப்பம் இல்லைன்னா குடும்ப கௌரவத்துக்காக ஒரு தாலி, குழந்தை, இதுக்கு சம்மதிக்கிற பொண்ணு யாரா இருந்தாலும் இந்த வீட்டுக்கு மருமகளா வரலாம். இப்ப சொல்லுங்க தாத்தா, இப்படி ஒரு கல்யாணம் எனக்கு தேவையா? உங்களுக்கு தளிர் இந்த வீட்டுக்கு வர்றதுல விருப்பம் இல்லைன்னா நான் அவளை கட்டி வைங்கன்னு சொல்லி உங்களை எப்பவும் கட்டாயப்படுத்த மாட்டேன். அதே போல நீங்களும் என்னை இன்னொரு பெண்ணை கல்யாணம் செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தாதீங்க. உங்க கட்டாயத்துக்காக நான் செய்ய போற கல்யாணத்தால எனக்கு சந்தோஷம் கிடைக்காது. அதை விட காலம் முழுக்க அந்த பெண்ணோட வாழ்க்கையும் சேர்த்து வீணடிக்கிற குற்ற உணர்ச்சி தான் அதிகமாகும். அதுக்கு பதில் என்னை இப்படியே விட்டுட்டீங்கன்னா நான் நிம்மதியாவது இருப்பேன். ஆதி
என்று ராஜிக்கு வார்த்தை அளவில்லை.
இதுதான் என்னோட முடிவு. உங்க எல்லாருக்கும் இதுல சம்மதம்னா பெண் பார்க்க கிளம்பலாம். இல்லையா ப்ளீஸ் எனக்கு கல்யாணம் தேவையில்ல, என்னை விட்டுடுங்க, நான் அப்படியே இருந்துக்கிறேன்.
என்ன ஆதி பேசுற என்று ஜெகா கண்ணீரோடு மகனை பார்க்க,
மா, உங்களுக்கும் சேர்த்துதான் சொல்றேன். நீங்க எந்த பெண்ணை பார்த்து முடிவு பண்ணாலும் அவ இந்த வீட்டுக்கு மருமகளா மட்டும்தான் இருப்பா. எப்பவும் எனக்கு மனைவியாக முடியாது
என்று உறுதியாக சொல்ல அங்கே கனத்த அமைதி.
ஒன்னும் அவசரம் இல்ல தாத்தா, தளிரோட கேஸ் முடிய இன்னும் நிறைய நாள் இருக்கு. நீங்க பொறுமையாவே முடிவு பண்ணுங்க. ஆனா கவின் மலர் தானே நீங்க உறுதியா இருந்தா இந்த கல்யாணம் நடக்கும். இந்த கல்யாணம் நடக்க முன்னாடி எனக்கு அவங்க கிட்ட பேசணும். என்னோட கண்டிஷன்ஸ் எல்லாமே அவங்க குடும்பத்துக்கு சொல்லிட்டு அவங்க சம்மதிச்சதும் நான் தாலி கட்டிடுறேன்
என்றவன் பேச்சு முடிந்தது போல கிளம்பி செல்ல மொத்த குடும்பமும் ஸ்தம்பித்து போயிருந்தது. குலம் தழைத்து வாழையடி வாழையாக செழிப்போடு இருப்பதற்காக செய்திடும் திருமணத்தின் அஸ்திவாரத்தையே அசைத்து பேரன் பேசிய பேச்சில் மற்றவர்களை விட வெகுவாக ஆட்டம் கண்டு போயிருந்தது என்னவோ அண்ணாமலைதான். இன்று தளிருக்கு அவசர வேலை இருக்கவும் முன்னதாகவே பெர்மிஷன் போட்டுவிட்டு கிளம்பியவள் வீட்டிற்கு செல்லும் வழியில் எதிர்பட்டது உதயின் கார். அதை கண்டவள் நடை ஒரு நொடி தடைப்பட்டாலும் அதன் பின் வேக எட்டுக்கள் வைத்து நடக்க தொடங்கிவிட்டாள். வீட்டில் பேசிவிட்டு கிளம்பிய உதயின் மனம் ஒரு கட்டுக்குள் இல்லை. அண்ணாமலை நிச்சயம் தன் திருமண பேச்சை தொடங்குவார் என்று தெரியும். ஆனால் இத்தனை சீக்கிரம் அவன் எதிர்பார்க்கவில்லை. அதிலும் அத்தனையும் முடிவு செய்துவிட்டு அவனை முடிவு கேட்டதில் சற்று நிதானம் இழந்துதான் போனான். அதில் அண்ணாமலைக்கு பொறுமையாக எடுத்து சொல்லி புரிய வைக்க வேண்டும் என்று எண்ணி இருந்தவன் சற்று கடுமையாகவே சொல்ல வேண்டியதாகி போனது. கவின்மலர் என்றில்லை, தளிரை தவிர வேறு பெண்ணுக்கு என்றுமே அவன் வாழ்வில் இடமில்லை. இதை தளிரின் வழக்கு முடிந்த பின் மற்றவர்களுக்கு எடுத்து சொன்னால் புரிந்து கொள்வார்கள், அவளுடனான திருமணம் எளிதாகிவிடும் என்று அவன் நினைத்திருக்க அண்ணாமலையால் அனைத்தும் மாறிப்போக தேவையில்லாமல் ஒரு பெண்ணின் வாழ்வை கேள்விக்குறியாக்கி பேசியதில் தன் மீது அவனுக்கு அத்தனை கோபம். முக்கிய அலுவலர்களுடனான சந்திப்புகள் அவனை வேறெங்கும் நகரவிடாமல் செய்திருக்க அதை முடித்துக் கொண்டவன் அவசரமாக தளிரை தேடி வந்துவிட்டான்.
அதுவும் தளிர் மீதான கோபத்தை மறந்து அவளை தேடி வந்திருப்பவனுக்கு அவள் தன்னை கண்டும் காணாமல் சென்றது இன்னுமே ஏமாற்றத்தையும் கோபத்தையும் ஒருங்கே கொடுக்க வேகமாக காரை ஓரம் கட்டிவிட்டு, தளிர் நில்லு என்றான் உரத்த குரலில். ஆம், கோபம்தான். அன்று மருத்துவமனையில் அவனை சந்தித்துவிட்டு சென்ற பின் தளிர் அவன் அழைப்புகள், மெசேஜ் எதையும் ஏற்கவில்லை. மீண்டும் வேதாளம் முருங்கை ஏறியது போல அவனை பார்த்துவிட்டு வந்த பின்னர் ஒரு மெசேஜ் கூட போடாதவள் அவனுக்கும் பதிலளிக்கவில்லை. தளிர்தான் அவனோடு பேசவில்லையே தவிர தென்றல் வழக்கம் போல அவனோடு பேசுபவள் மறக்காமல் அதை தளிரிடமும் பகிர்ந்து விடுவாள். ஒன்றிரண்டு முறை தளிருக்கு அழைத்து பார்த்தவன் போடி என்று விட்டு வரிசை கட்டியிருந்த வேலைகளை பார்க்க சென்று விட்டான். ஆனால் இன்று வீட்டில் கிளம்பிய பேச்சிற்கு பின் அத்தனையும் மறந்து அவளை பார்க்க வந்தவனின் அழைப்பிற்கு நிற்காமல் தளிர் செல்ல அவள் கையை பிடித்து,
நில்லடி, நான் கூப்பிடுறது காதுல விழலையா
என்றான் உதய். கையை விடுங்க.
எனக்கு மனசு சரியில்லை தளிர், உன்னோட கொஞ்சம் பேசணும், வா
என்று அழைக்க அவள் பிடிவாதமாக நின்றாள்.
நான் தான் அன்னைக்கே சாரி சொல்லிட்டேனேடி, உனக்கு கோபம் இருந்தா அடிச்சுக்கோன்னு தானே சொன்னேன்
என்றதற்கும் அவளிடம் அமைதி.
என்ன தாண்டி பிரச்சனை? கால் மெசேஜ் எதையும் அட்டன் பண்ணல, எதுவா இருந்தாலும் சொல்லு. ஓகே, நீ எதுவும் பேச வேண்டாம், எனக்கு உன்னோட பேசணும், வந்து கார்ல ஏறு
என்றவனுக்கு பதிலளிக்காமல் அவள் தொடர்ந்து நடக்க,
தளிர், என் கோபத்தை கிளறாத
என்றவன் அவளுக்கு முன்பாக வந்து நின்றான். எனக்கு உங்களோட பேச எதுவும் இல்ல, நான் எங்கேயும் வர முடியாது, நீங்க முதல்ல வழிய விடுங்க.
முடியாதுடி
என்றான் அழுத்தமாக. லிசன் உதய், இது ஸ்கூல் பசங்க வர வழி, எனக்கு என்னோட மரியாதை முக்கியம். எதுவா இருந்தாலும் வீட்டுல வந்து பேசுங்க.
என்னை எவ்வளவு அலைய விடுறடி நீ? கேஸ் முடியட்டும் பேசுறேன்னு சொல்லியும் திரும்ப முருங்கை மரம் ஏறிட்ட. அப்படி என்னதான் உன் மனசுல இருக்கு? அதையாவது சொல்லி தொலடி.
என்ன சொல்லணும்?
ஏன் உனக்கு தெரியாதா?
அவள் அழுத்தமான அமைதியுடன் நிற்க,
இப்படி அழுத்தமா இருந்தே என்ன கூறு போட்டுட்டு இருக்கடி நீ. அதிகம் பேசுற பொண்ணுங்களை கூட நம்பிடலாம், ஆனா உன்ன மாதிரி வார்த்தையை அளந்து பேசுறவ கூட எல்லாம் காலம் தள்ள முடியாது. ஏய், இப்ப என்ன அவங்க பேசுனதுக்கு உன் கால்ல விழணுமா
என்று சீறியவன் அவள் கோபம் அன்னையரின் பேச்சை கொண்டுதான் என்று எண்ணியிருந்தான். ஆனால் அதற்கு மேலும் பேச்சை வளர்க்காமல் தளிர் விலகி நடக்க அவள் கையை பிடித்து வலுக்கட்டாயமாக காரில் ஏற்றி வண்டியை எடுத்தான். எங்க போறீங்க? எனக்கு வேலை இருக்கு, நிறுத்துங்க.
உனக்கு வேலை இருக்குன்னா நான் என்ன வெட்டியாவா இருக்கேன்? எனக்கும் எக்கச்சக்க வேலை இருக்கு. பட் கொஞ்ச நேரம் உன்னோட பேசணும், ப்ளீஸ்
என்றதில் சிறிது அசைந்தவள், எனக்கு யார் மேலே கோபம் இல்ல, நீங்க சாரியும் கேட்க வேண்டியதில்ல, போதுமா? உங்க கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன், காரை நிறுத்துங்க என்றிட அதையெல்லாம் காதில் வாங்காமல் நேரே தன் ஷோரூமிற்கு சென்று நிறுத்தியவன் அவளை தன்னறைக்கு அழைத்து சென்று சோஃபாவில் அமர்த்தி அவள் மடியில் தலை வைத்து படுத்துக் கொண்டான். உதய், என்னது இது? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? விடுங்க, நான் போகணும் என்று எழ முற்பட்டவளின் வயிற்றில் அழுத்தமாக முகம் பதித்தவன்,
நீ அமைதியா இருந்தா கொஞ்ச நேரத்துல கிளம்பிடலாம், இல்ல நான் கணக்கு பார்க்க ஆரம்பிப்பேன். அதுவும் முன்ன மாதிரி முத்தத்தோட நிறுத்தாம கணக்கு தாறுமாறா போகும், பரவாயில்லையா
என்றவன் அவள் வயிற்றில் அழுத்தமாக முத்தமிட்டான். Don't play with my emotions Uday என்றவள் கரம் நடுக்கத்தோடு அவனை விலக்க முற்பட,
It's you, not me. You are playing with my emotions
என்றவன் கரம் அவள் கழுத்தை வளைத்திட ஆற்றாமையோடு அவள் இதழ்களை சேர்த்து முத்தமிடத் தொடங்கிவிட்டான். என்றுமில்லாத வகையில் இன்று அவன் முத்தத்தில் வன்மை சற்று கூடியிருந்தது. இருவரின் மூச்சுமே வேகம் கொண்டு காற்றுக்கு ஏங்கிய பின்னரே தளிரை விடுவித்தவன்,
அன்னைக்கு நல்லபடியா தானடி ஹாஸ்பிட்டல்ல வந்து பாத்துட்டு போன, அப்புறம் என்னாச்சு உனக்கு? திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற
என்றவன் மீண்டும் அவள் வயிற்றில் முகம் புதைத்தான். உதயாதித்தனின் அதரங்கள் அவள் வயிற்றில் அழுத்தமாக தீண்ட அதோடு அவன் மூச்சு காற்றும் சேர்ந்து அவளை வதைக்க தத்தளித்து போன தளிரின் கரம் அவன் சிகையோடு கோர்க்க முயல அதை கட்டுப்படுத்தி கொண்டு சோஃபாவில் தலை சாய்த்தவளின் இமையோரம் நீர் கசிந்தது.
உனக்கு சூடுபட்ட காயம் எப்படி இருக்கு
என்று வயிற்றிலிருந்து மெல்ல நகர்ந்து அவளிடையே பார்க்க அங்கே காயம் மாறியிருந்தாலும் அதன் வடு இன்னும் மறையவில்லை. உதய் அவள் வடுவில் முத்தமிடவும், உதய் பிளீஸ் மூ என்று குரல் உடைய தளிர் சொன்னதில் அவன் கரம் இன்னுமே அவளிடையே இறுக்கமாக சுற்றி வளைத்தது. உங்க கை என்று பதறிக்கொண்டு அவள் அவன் வலக்கரத்தை பிடிக்க,
இப்ப சரியாயிடுச்சு, ஆனா இப்போதான் உனக்கு விசாரிக்க தோணுதில்ல
என்றவனின் குரலில் இருந்த வலியை உணர்ந்தவள் மௌனமாக அவனை பார்த்திருந்தாள்.
தளிர்
என்றவனின் மனம் கொண்ட தவிப்பை அவன் உதடுகள் அவள் வயிற்றில் ஒருவித அவஸ்தையோடு நிலை கொள்ளாமல் வடித்திட அவன் கரமோ இன்னுமே அவளை இறுக்கி பிடித்தது. சரி, என்னாச்சு சொல்லுங்க என்றாள் தொண்டையை சிறுமி.
கவின்மலர் எனக்கு தாத்தா பாத்திருக்க பொண்ணு
என்றதில் அவளிடம் சிறு அதிர்வு.
நீ சொன்ன மாதிரி ரொம்ப நல்ல பொண்ணு கூட, நீ பார்த்து ஓகே பண்ணிட்டா
என்றதும் தான் தாமதம். அவனை விட்டு எழுந்து கொண்டவள், லிசன் உதய், கவின் மலரோ பனிமலரோ யாரா இருந்தா எனக்கு என்ன? நீங்க யாரையும் கல்யாணம் பண்ணுங்க, that's none of my business. இதெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க? நான் உங்களை கேட்டேனா? இதை சொல்லத்தான் என்ன கூட்டிட்டு வந்தீங்களா என்று சீர உதய் முகத்தில் மின்னல் கேற்றாய் புன்னகை.
நீ தானடி எனக்கு நல்ல பொண்ணு கிடப்பான்னு அன்னைக்கு சொன்ன, அதான் நான் ஓகே சொல்ல முன்னாடி உனக்கு பிடிச்சிருக்கா?
இத பாருங்க, உங்க லைஃப், நீங்க என்னமோ பண்ணிட்டு போங்க, அது எனக்கு தேவையில்லாதது. ஆனா இன்னொரு முறை எதையும் என்கிட்ட சொல்லாதீங்க. I don't want to hear.
என்னடி நீ, என் வாழ்க்கை நல்லா அமைய திருக்குறள், நாலடியார், நன்னெறி கதைகள் இதெல்லாம் சொல்லி என்னை பாடுபட்டு திருத்தியாச்சு. உன்கிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்ல
என்றவனின் குரலில் இப்போது வலி குறைந்த உல்லாசம் பிறந்தது.
என்னை விட உனக்கு பெட்டர் டேஸ்ட்
என்று அவளை கட்டிக்கொண்டு கன்னத்தில் முத்தமிட,
அதான் நீ என்ன செலக்ட் பண்ணதுலயே உன்னோட டேஸ்ட் என்னோடதை விட பெட்டர்னு தெரிஞ்சதே, அதான் எனக்கு வரப்போற பெண்ணையும் உன்னையே செலக்ட் பண்ண சொல்றேன்
என்றவன் மறு கன்னத்திலும் முத்தமிட, how dare என்று அவனை உதறிய தளிர், என்ன பார்த்தா என்ற தளிரின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்க அவன் சிரிப்பில் தன் பேச்சை நிறுத்திவிட்டு அவனை முறைத்தாள்.
அப்ப நான் கவின் மலருக்கு ஓகே சொல்லிடவா
என்றவன் பேச்சை கேட்க விரும்பாதவள் காதை மூடிக்கொண்டு வேகமாக அறையை விட்டு வெளியேற எதிரில் வந்த ராகவன் அவள் கோபத்தை கண்டு,
என்னாச்சு தளிர்
என்றிட பதிலளிக்காமல் வெளியேறினாள்.
மச்சான் அவளை வீட்டுல விட்டுட்டு வாடா நான் சொல்றேன்
என்று உதய் புன்னகையோடு சொல்லவும் தளிரை அழைத்து சென்றான்.
மேலும் ஒரு வாரம் கடந்த நிலையில் கடந்த சில மாதங்களாகவே ஓய்வின்றி இரவு நேரத்திலும் விழித்து தளிர் வழக்கில் ஈடுபட்டிருக்கும் அன்னை அன்று காலையே நீதிமன்றத்திற்கு வந்துவிட உடன் வந்திருந்த அவிரன், மா காஃபி என்று அலரிடம் கொடுக்க, அக்கா உங்களுக்கு என்று சித்தார்த் வேதாவிடம் கொடுத்தான். நீயும் சித்துவும் கிளம்புங்க, அப்போ போய் உங்க செமஸ்டர் ப்ரிப்பரேஷன் பாருங்க, அப்பா என்னை பிக்கப் பண்ணிக்க வரேன்னு சொல்லியிருக்கார் என்று தன் வழக்கிற்காக காத்திருந்த அலர் சொல்ல,
இருக்கட்டுமா, நாங்க புக்ஸ் கொண்டு வந்திருக்கோம், இங்கே ப்ரிப்பேர் பண்றோம்
என்று அவிரன் நண்பனோடு அங்கிருந்த மரத்தடியில் அமர்ந்த அதேவேளை உதயிடமிருந்து அலர்விழிக்கு மெசேஜ் வந்தது. அவசரமாக திறந்து பார்க்க அதில் சரத் தளிரின் வீட்டில் பேசிய காட்சி விரிந்தது. அதுவும் ஒலியும் ஒளியும் துல்லியமாக. அதை கண்டவளின் விழிகள் ஆச்சரியத்தில் விரிந்திட உடனே உதய்க்கு அழைத்தாள். How is it possible Uday? அன்னைக்கு வீடியோ எடுத்ததா தென்றல் என்கிட்ட சொல்லவே இல்லையே, அப்புறம் எப்படி இது?
மேம், இது தென்றலுக்கே தெரியாது. அன்னைக்கு அவன் வர முன்னாடி என்னோட அக்கா பொண்ணு வைஷு தளிர பாக்கணும்னு சொல்லி கேட்டவ அத ரெக்கார்டிங்கும் பண்ணிருக்கா
என்றவன் நடந்ததை அவளுக்கு விவரித்தான். ஆம், அன்று சரத் கதவை தட்டியதில் தென்றல் யாரோ வந்திருக்காங்க, அப்புறம் அழைப்பதாக சொன்னதை கேட்காத வைஷு, எனக்கு மேம் பாத்துக்கிட்டே இருக்கணும்க்கா, நீங்க மொபைல் வச்சுட்டு போய் டோர் ஓபன் பண்ணுங்க என்று அடம் பிடிக்க தென்றலும் வைஷு பார்ப்பதற்கு வசதியாக ஃப்ரிட்ஜ் மீது தளிரை பார்த்தார் போல வைத்துவிட்டு சென்றுதான் கதவை திறந்திருந்தாள். சரத்தின் வரவில் ஆவேசம் கொண்ட தென்றல் உதய்க்கு அழைப்பதற்காக அவசரத்தில் எடுத்தது சீதாவின் கைபேசி. சரத் உடைத்ததும் அதைத்தான். ஆனால் தளிர் படுத்திருந்த சோஃபாவிற்கு நேரெதிர் வைக்கப்பட்டிருந்த தென்றலின் கைபேசியை கவனிக்காத சரத் தளிர் அருகே அமர்ந்து அவன் வஞ்சத்தை கொட்ட அத்தனையும் அழகாக ரெக்கார்ட் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் சரத் தளிர் அருகே வந்தமரும் முன்னமே வைஷுவின் தோழிகள் அவளை பார்ப்பதற்கு வந்திருப்பதாக கௌஷிக் அவளை இழுத்து செல்ல வைஷுவும் கைபேசியை அவர்கள் அறையில் வைத்துவிட்டு சென்று விட்டாள். சரத் பேசிய அத்தனையும் துல்லியமாக ரெக்கார்டாகி இருக்க தளிரோடு பேசுவதற்காக கைபேசி வாங்க சென்ற மகள் ரெக்கார்டிங்கில் போடப்பட்டிருப்பதை அறிந்த சுஜி அதை சேமித்துவிட்டு அவசரமாக நிவிக்கு அழைத்து குழந்தை குறித்து விசாரித்தாள். அதன்பின் பள்ளிக்கு செல்ல தொடங்கிவிட்ட வைஷுவை படிப்பு ஆக்கிரமித்துக் கொண்டாலும் அவ்வப்போது உதய் தளிரின் திருமண காட்சிகளை பார்ப்பவள் காணொலி குறித்து மறந்து போயிருந்தாள். ஆனால் சில நாட்களுக்கு முன்னர் தான் மொபைலில் ஸ்பேஸ் இல்லாத காரணத்தால் வீடியோக்களை டெலிட் செய்வதற்காக ஒவ்வொன்றையும் பார்த்திருந்த சுஜிக்கு அதில் சரத் பேசியிருப்பது பதிவாகி இருப்பதை அறிந்து உடனே தம்பிக்கு அனுப்பி வைத்தார். ஏற்கனவே நீதிமன்றத்தில் அலருக்கும் சரத் தரப்பில் ஆஜராகி இருந்த பிரபல வக்கீலுக்கும் இடையே அனல் பறக்கும் விவாதம் போய்க் கொண்டிருந்த நிலையில் இப்போது வழக்கில் முக்கிய திருப்பமாக வைஷு எடுத்திருந்த வீடியோ அமைந்திருந்தது. சுஜி அனுப்பவுமே முதல் வேலையாக அதை அத்தனை சமூக வலைதளங்களிலும் பரவ செய்திருந்தான் உதயாதித்தன். நம்பி பழகிய பெண்ணுக்கு எதிராக இழைக்கப்பட்ட துரோகம், வஞ்சம் வைத்து அவள் வாழ்வை சிதைத்தது, ஏமாற்றியது, கட்டாயப்படுத்தியது, மிரட்டியது என்று சரத் செய்த அத்தனை குள்ள நரித்தனமும் காட்டு தீ போல சமூக வலைதளங்களில் பரவிட கல்லூரி மாணவிகள், ஆசிரியர்கள், பெண்கள் அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள் என்று அத்தனை பேரும் சரத்திற்கு எதிராக வெகுண்டெழுந்திருந்தனர். ஆங்காங்கே முற்றுகை போராட்டத்தில் மாணவர்கள் ஈடுபட்டு தளிருக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று சொல்ல அனைத்து சேனல்களிலும் சரத் செய்த துரோகமே பிளாஷ் நியூஸ் மட்டுமின்றி விவாத பொருளாகவும் மாறியிருந்தது. இத்தனை நாட்கள் தளிரை அவதூறாக பேசிய அத்தனை வாயும் தளிர் குற்றமற்றவள் என்று அவளுக்கு ஆதரவாக பேச தளிர் வழக்கு முடிவிற்கு வரும் முன்னமே காட்சிகள் அத்தனையும் தலைகீழாக மாறியது வைஷு எடுத்திருந்த வீடியோவால். தூற்றிய அத்தனை வாயும் இப்போது தன் தமக்கையை கொண்டாடுவதைக் கண்ட தென்றல் துள்ளி குதிக்க சீதாவின் முகத்திலும் என்றும் இல்லாத வகையில் பெரும் மகிழ்ச்சி பரவியது. பள்ளியிலும் அதே நிலைதான். ஸ்டாஃப் ரூமில் இருந்து தளிரிடம், ரொம்ப நாள் உண்மையை மறைக்க முடியாது, என்னைக்கு இருந்தாலும் ஜெயிக்கும் மேம், இப்பவே நீங்க ஜெயிச்ச மாதிரிதான் என்றிட இத்தனைக்கும் காரணமான வைஷு தளிரின் வகுப்பிற்காக ஆவலோடு விழிமேல் விழி வைத்து காத்திருந்தாள். தளிர் வரவும் முதலாளாக எழுந்து நின்று குட் மார்னிங் மேம் என்று சத்தமாக வைஷு சொல்ல அனைவருக்கும் ஹாப்பி மார்னிங் சொன்ன தளிர் வைஷுவை பார்த்து புன்னகைக்கவும் அதன் அர்த்தம் புரியாவிட்டாலும் அவள் தன்னை பார்த்து பிரத்யேகமாக புன்னகைத்ததிலேயே பூரித்து போன வைஷ்ணவி ஆஸ்கார் பெற்ற மகிழ்வோடு தோழிகளை கெத்தாக பார்த்தாள். விஷயம் அறிந்த அம்பலவாணனின் முகத்தில் நிம்மதி பரவியது. ராகவனும் உதயும் பள்ளியிலிருந்து அழைத்து சென்று வைஷுவை கொண்டாடி தீர்த்து விட்டனர். நிவி சுஜியை கேட்கவா வேண்டும், மனமெங்கும் மகிழ்வோடும் கைகளில் இனிப்போடும் தளிர் வீட்டிற்கு வந்திருந்தனர்.